புத்தக பிரியர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நந்திபுரத்து நாயகனின் நான்காம் பகுதி தொடர்கிறது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் அடுத்தடுத்து போடக்கூடிய கதைக்கான பகுதி வந்து அப்போ தான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ண பண்ண உங்கள் ஃபோனில் அப்லோட் ஆகும். ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பகுதி நான்கு. காஞ்சனமாலா. வாதாபி மேலை சாளுக்கிய சாம்ராஜ்யத்தின் ஒப்பற்ற தலைநகரம். மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் சைவநெறி ஆலயங்களும் அழகுக்கு அழகு சேர்க்கும் அங்காடி தெருக்களும் அனைத்துக்கும் மேலாக சாளுக்கிய பூபதி இரண்டாம் விக்ரமாதித்யனின் பாதுகாப்பான அரண்மனை வளாகமும் அந்த நகரை வசீகரித்து ஆட்கொள்ளும் வனமோகினியாக உருவகம் செய்திருந்தன. அழகு துலங்கும் நகரின் நுழைவாயிலுக்கு முன்னே சற்று ஒதுங்கினாற்போல் முற்றிலும் சிதைந்த நிலையில் கருமேகம் சூழ்ந்தது போல் கரிபடர்ந்த மாளிகை ஒன்று நான் எப்போது வேண்டுமானாலும் நிலம் பதிந்து மண்ணாவேன் என சாற்றியவாறு நின்று கொண்டிருந்தது. வாதாபி நகருக்கு கண்ணேறு விழுமென்று அதை இன்னமும் விட்டு வைத்திருப்பார்களோ என்று எண்ணத் தோன்றியது. சாளுக்கிய பல்லவ பகைமை என்பது இன்று நேற்று உருவானதல்ல. நூற்றாண்டுகளுக்கு மேல் பழக்கமான வரலாறு வரலாறு அதற்குண்டு. இரண்டாம் புலிகேசியை வென்று நரசிம்மவர்ம பல்லவர் வெஞ்சினம் தீர்க்க வாதாபியை தீக்கிரையாக்கிய நிகழ்வு நூற்றாண்டை நெருங்கினாலும் அந்த நினைவின் வடுக்கள் இன்னமும் சாளுக்கியர் நெஞ்சிலிருந்து அகலவில்லை. வாதாபி நகரில் வாழும் எவரும் அதனை மறந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தில்தான் தீக்கிரையான மாளிகைகள் சிலவற்றை நினைவுச் சின்னம் போல விட்டு வைத்திருந்தனர். பல்லவ சாளுக்கிய பகைமை உணர்வு முன்னைவிட பன்மடங்கு வலுப்பெற்றிருப்பதை வாதாபியின் மூலை முடுக்கெங்கும் காண முடிந்தது. வாருங்கள் வாருங்கள், இதை வாங்கி புசித்தால் ஒன்றல்ல பத்து பல்லவ பேடிகளை பந்தாடலாம். மேடையொன்றில் நின்றவாறு புகை புதுவகை இனிப்பு ஒன்றை விற்பனை செய்யும் வணிகனின் உரத்த குரல் அழைப்பு பலரையும் இந்த பக்கம் இழுத்துச் சென்றது. பல்லவர்களை பந்தாடும் பலகாரமா? பலரும் ஒருமித்த வியப்பு தொனியுடனான கேள்வி எழுப்பிக்கொண்டு வணிகரை சூழ்ந்து கொண்டனர். பல்லவ எதிர்ப்பை கிளறிவிட்டு அவன் வணிகம் செய்தான். இன்னொரு பக்கம் நாடக அரங்கொன்றின் முன்னே பறை போன்ற கருவி ஒன்றை தட்டியவாறு தன் கரகரத்த குரலில் ஒருவன் கூவி கொண்டிருந்தான். விரைந்து வாருங்கள், சிம்மத்தை சாய்த்த வீரப்புலி இன்னும் அரை நாழிகையில் காணத் தவறாதீர்கள். வாருங்கள், பல்லவத்து சிம்மம் பயந்தோடும் காட்சியை கண்டு களியுங்கள். வாருங்கள். பல்லவ சாளுக்கிய எதிர்ப்பை கூத்துக்கட்டி வாழும் கலைஞர்கள் அங்கே மூலைதோறும் முளைத்து வருவாய் ஈட்டினார்கள். மக்கள் மறந்தாலும் அவர்களை மறக்கவிடாமல் உணர்வூட்டி ஆக்ரோஷமடையச் செய்யும் முனைப்பாக நகர வீதிகளெங்கும் பல்வேறு நிகழ்வுகள் அரங்கேறின. வாதாபியின் வனப்பு அப்படியொன்றும் தம்மை ஈர்த்ததாக தோன்றவில்லை சித்திரமாயனுக்கு.
முக்காடிட்டு மறைத்த உருவத்துடன் ஒற்றர் தலைவன் அபராஜிதன் வழிகாட்ட நகரின் வீதிகளில் காலாற நடந்து வந்தவனின் கண்கள் நகரின் எழிலை காஞ்சியுடன் ஒப்பிட்டுப் பார்த்து சலிப்படைந்தது. காஞ்சியின் பேரெழிலுக்கு முன்னே இதெல்லாம் நிற்க முடியுமா? நகரேஸ் காஞ்சி என்று வர்ணனை செய்யப்பட்ட அந்த மாநகர் எங்கே? இந்தச் சாதாரண நகரம் எங்கே? தனது மனக்கருத்தை வெளிவிடாமல் மௌனம் காத்தவாறு நடந்து வந்த அவனிடம் அபராஜிதன் கேட்டான். இளவரசே, எங்கள் நகரம் எவ்வாறு உள்ளது? பிடித்திருக்கிறதா? ஆகா! அழகு! அற்புதம்! நகரென்றால் இதுவல்லவோ நகர்! அருமை! எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. மகிழ்ச்சி. உங்களை இனியும் மகிழ்வில் ஆழ்த்தும் ஓர் இடத்துக்குத்தான் இப்போது போகப் போகிறோம். அப்படியா? அது எந்த இடம்? நாம் அரண்மனைக்குப் போகவில்லையா? இல்லை. அரண்மனைக்கு நாளை காலையில் நானே அழைத்து நானோ அல்லது வேறு நபரோ வந்து தங்களை அழைத்துச் செல்வார்கள். அதுவரை நீங்கள் தங்கும் இடத்துக்குத்தான் தற்போது செல்கிறோம். ஓ. விருந்தினர் விடுதியா? அதனினும் மேலானது. அங்கே அனைத்து வசதிகளும் கிடைக்கும். அனைத்தும். என்ன புரிகிறதா? ஏதோ புரிகிறது. எதுவானாலும் இன்னும் சற்று நேரத்தில் தெரிந்துவிடுமல்லவா? அதுவும் சரிதான். ஆனால் ஒன்று. தாங்கள் தங்குமிடத்தில் யார் என்பதை வெளிக்காட்ட வேண்டாம். குறிப்பாக பல்லவ தேசத்தைப் பற்றி மறந்தும் மூச்சு விடக்கூடாது. அது உங்கள் உயிருக்கே ஆபத்தாகிவிடும். ஜாக்கிரதை. சரி சரி, எச்சரிக்கையாகவே இருப்பேன். இனி பேச வேண்டாம். இடத்தை நெருங்கிவிட்டோம். ஓரிரு நொடிகளில் குறுகிய தெருவொன்றில் நுழைந்தவர்கள் அங்கு இருந்த மாளிகையின் பக்கவாட்டு வாதிலின் முன்னே நின்றனர். வாயிற்கதவை மூன்று முறை இசைக்கும் தொனியில் தட்டிய அபராஜிதன் அவனையே பார்த்து கொண்டு நின்ற சித்திரமாயனை சைகை காட்டி பேசாதிருக்கச் சொன்னான். எதுவும் விளங்காமல் சித்திரமாயனும் கீழ்ப்படிந்து நின்றான். பக்கவாட்டுக் கதவும் திறந்தது. அதுவும் முழுமையாக திறக்காமல் ஒரு முகம் எட்டிப் பார்க்கும் அளவுக்கு வழிவிட்டு அதன் வழியே முக்காடிட்ட முகமொன்று எட்டிப் பார்த்தது. இந்தா, இதை உன் தலைவியிடம் தந்து உடன் வா. அபராஜிதன் நீட்டிய நற்கோலையை பெற்றுக் கொண்டவள் மறுபடியும் கதவை சாத்திவிட்டுச் சென்றாள். என்ன இது? இவன் எங்கே நம்மை அழைத்து வந்துள்ளான்? எல்லாம் ஒரே புதிராக உள்ளதே எனும் நினைவுடன் நின்ற சித்திரமாயனை நோக்கிய அபராஜிதன், கவலைப்படாதீர்கள். இதெல்லாம் வழக்கமான நடைமுறைதான். அந்நியர்கள் எவரும் வந்துவிடக் கூடாது என்பதற்கான எச்சரிக்கைதான், வேறொன்றுமல்ல எனக் கூறி முடிக்கவும் கதவு முழுமையாக திறந்து ஒரு பெண் ஒருத்தி அவர்களை வரவேற்கவும் சரியாக இருந்தது. சரி, நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நாளை சந்திப்போம் என்று கூறிய அபராஜிதன் விடையை எதிர்பார்க்காமல் விருட்டென அகன்றான். சித்திரமாயனின் கையை பிடித்து உள்ளே இழுத்ததுடன் கதவை தாளிட்டாள் அந்த பெண். திகைப்பில் ஆழ்ந்தவனை நிற்கவிடாமல் வாருங்கள், உள்ளே செல்வோம் என்று வசிய குரலில் கைப்பற்றி அழைத்துச் சென்றாள். இரவின் நிசப்தம் காஞ்சி நகரை அமைதியில் ஆழ்த்தி உறங்க வைத்திருந்தது. இரவு காவல்களான புரவி வீரர்கள் விழிப்புடன் நகரை காவல் காத்தவாறு உலவிக் கொண்டிருந்தனர். நகரின் எல்லையில் இருந்து சற்று வழிமாறி குறுங்காடுகளை உள்ளடக்கிய வனாந்தரத்தில் சில தலைகள் யாரையோ எதிர்பார்த்து ஒரு கைப்பந்தத்தின் ஒளியில் பழக்கமில்லாத பழைய சத்திரமொன்றில் அமர்ந்திருந்தனர். வருடங்களுக்கு முன்னே பலரும் வந்து தங்கிச் சென்ற அந்தச் சத்திரம் இன்றைக்கு கேட்பாரற்று ஒதுக்கப்பட்டிருந்தாலும் முழு சில முக்கியமான இரவு சந்திப்புகள் நிகழும் ஒதுக்கிடமாக பயன்பட்டு வந்தது.
எதற்காக நம்மை இங்கு வந்து கூடுமாறு ஆணையிட்டார்? உனக்கு ஏதும் விவரம் தெரியுமா? நீண்ட நேரப் பொறுமைக்குப் பின்னர் கூட்டத்தில் ஒருவன் தன்னருகே இருந்தவனிடம் மெல்ல வினவினான். யாருக்குத் தெரியும்? அரசாங்க விஷயம். அவ்வளவு எளிதில் வெளியே கசியுமா என்ன? அப்படியும் வந்து விடுவார்கள். காத்திருப்போம். மன்னரின் திருமணச் செய்தி என்னவாயிற்று? மணமகள் ராஷ்டிரகூட இளவரசியாமே, உண்மையா? உன்னைப் போல்தான் நானும். எல்லாம் வெறும் கேள்விதான். உண்மையா பொய்யா என்பதெல்லாம் இங்கு இருப்பவர்களுக்கே தெரியாதபோது நமக்கெல்லாம் உடனடியாக தெரிய போகிறது தெரியவா போகிறது? முடிந்தவரை நாம் யாரும் பேசாமல் இருப்பது நல்லது. பகலில் பக்கம் பார்த்து பேசி இரவில் அதுவும் பேசாதே என்பதை மறக்க வேண்டாம். கூட்டத்தில் நடுநாயகமாக இருந்த ஒருவர் உரத்த உரைத்த வார்த்தைகளுக்குப் பின்னர் முன்பு பேசிக் கொண்டிருந்தவர்கள் வாய்மூடி மௌனித்தார்கள். தேய்பிறை நிலவின் ஒளிக்கீற்று மரங்களின் தடையை ஊடுருவி சத்திரத் திண்ணையில் வீழ்ந்தது. பக்கத் பந்தத்தை அணைத்துவிட்டு இன்னும் சில நாழிகை இந்த நிலவொளி வீசும். அதனால் பந்தம் தேவையில்லை. இந்த கட்டளைத் தொனியை காதில் வாங்கிய ஒருவன் பந்தத்தை தரையில் தேய்த்து அணைத்தான். அதே நேரம் பாய்ந்து வரும் புரவிகளின் குளம்போசை சத்திரத்தை நெருங்குவது போல கேட்டது. வந்துவிட்டார்கள். அமர்ந்திருந்தவர்கள் அனைவரும் எழுந்து ஒரு பக்கமாக ஒதுங்கி நின்றார்கள். நொடி பொழுதில் புரவிகள் மூன்று சத்திரத்தின் முகப்பில் வந்து நின்றன. அதிலிருந்து கீழே குதித்து இறங்கிய உருவங்கள் அங்கு இருந்தவர்களை ஒருமுறை அளவெடுப்பது போல பார்த்துவிட்டு தங்களுக்குள் ஏதோ பேசிக் கொண்டார்கள். பின்னர் மூவரில் ஒருவர் கூட்டத்தில் இருப்பவர்களை பார்த்து கூறினார். இதில் நாட்டின் வேறு பகுதியில் இருந்து சமீபத்தில் காஞ்சிக்கு திரும்பியவர்கள் முன்வந்து நில்லுங்கள். அந்த கட்டளைக்கு ஏற்ப ஒரு சிலர் மூவரின் முன்னே வந்து பணிவுடன் நின்றனர். நீங்கள் அனைவரும் அவரவர் திரட்டிய செய்திகளை அரசுக்கு தெரியப்படுத்தியிருப்பீர்கள். இருப்பினும் மீண்டும் ஒரு முறை அவற்றை இங்கே எடுத்துக் கூறுவதில் எந்த தடையும் இல்லையே? இல்லை இல்லை. சரி, சொல்லுங்கள். நீங்கள் அறிந்தவரை பாண்டிய, சங்க, சாளுக்கிய ஊடுருவல் பல்லவத்தில் எங்கெல்லாம் நடைபெறுகிறது? தஞ்சை பகுதியில் பாண்டியர் ஊடுருவல் சற்று அதிகமாகவே காணப்படுகிறது. சோழ நாட்டு மக்களிடையே பல்லவ எதிர்ப்பை விதைக்கும் வேலையில் சில புல்லுருவிகள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். நமது பேரமைச்சரின் கட்டளைப்படி ஒரு சிலர் கைது செய்யப்பட்ட பின்பும் அங்கே நிலைமை மாறவில்லை. வேற்று மொழி பயின்றவர்கள் யாராயினும் அவர்களை தஞ்சையிலிருந்து வெளியேற்றி தண்டிக்க வேண்டும் என்று அங்கே பிரச்சாரம் பிரச்சாரம் மேற்கொள்கிற கொள்ளப்படுகிறது. இது யார் வேலை? பாண்டியர்களா அல்லது வேறு எவருமா? கேள்வி கேட்டவரை நிலவொளி அடையாளம் காட்டியது. பல்லவ நாட்டின் உபதளபதி வீரமல்லன். பாண்டிய நாட்டு ஒற்றர்களேதான். அவர்களில் பலர் இன்னமும் கைது செய்யப்படவில்லை. காரணம்? இங்கு இருக்கும் பல குடும்பங்கள் ஏதேனும் ஒரு வகையில் அவர்களின் உறவுக்குரியவர்கள் என்பதால் எளிதில் தப்பித்து விடுகிறார்கள். அது மட்டுமின்றி ம் சொல்லுங்கள். நமது குடிகளிடம் அடக்குமுறை வேண்டாம் என்று ஆணையிட்டுள்ளார். யார், மன்னரா? இல்லை, அமாத்தியர். ஓ, அதுவும் சரிதான். சற்று நேரம் அமைதி நிலவியது. உபதளபதி வீரமல்லரும் ஏனைய இருவரும் சற்று விலகி நின்றவாறு தங்களுக்குள் மெல்லிய தொனியில் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். மறுபடியும் கூட்டத்தை நெருங்கிய அவர்கள் அங்கு இருந்த மேடை ஒன்றில் அமர்ந்து கொண்ட பிறகு மேலும் சிலர் தங்கள் பகுதிகளில் காணப்படும் அந்நிய ஊடுருவல் பற்றி எடுத்து எம்பத் தொடங்கினர். ஒவ்வொருவராக முன்வந்து கருத்துக்களை முன்வைக்க, வீரமல்லரும் ஏனையவர்களில் ஒருவரும் கேள்விகளை கேட்க, இரவு வேறு அரவமின்றி இறுகிக் கொண்டிருந்தது. வானத்து நிலவின் நிலைமாறி சந்திரத்து முகப்பில் இருள் கவிழத் தொடங்கியது. சரி, நாளை ஒரு நாள் அனைவரும் தலைநகரில் தங்கியிருந்து உங்களுக்கான புதிய பணிகளைத் தெரிந்து கொண்டு பின்னர் அவரவர் பகுதிகளுக்குப் பயணிக்கலாம். புதிய பணி பற்றி உங்கள் தலைவர் அறிவுறுத்துவார். நாளை இரவு மீண்டும் நீங்கள் அவரை இங்கு சந்தித்து அவற்றைத் தெரிந்து கொள்ளுங்கள். அமர்ந்திருந்தவர்கள் எழுந்து அவரவர் புரவிகளில் ஏறிக்கொள்ள அடுத்த நொடி புரவிகள் மூன்றும் தலைநகரையே லட்சியமாகக் கொண்டு விரைந்தன. கூடியிருந்தவர்கள் ஒவ்வொருவராக அவரவர் புரவிகளை அவிழ்த்து தங்கள் இருப்பிடம் நோக்கிப் பயணித்தனர். அனைவரும் வெளியேறிய பிறகு சத்திரத்தின் உட்புறத்திலிருந்து கூரிய இருட்டில் சுற்றுமுற்றும் கூர்ந்து கவனித்தவாறு சற்று நெடிய உருவமொன்று மெதுவாக வெளியேறி சட்டென தொலைவில் சென்றதும் சீழ்க்கை ஒலியெழுப்ப தடதடவென்று பாய்ந்து வந்த புரவியொன்று அவனருகே நின்றது. விரைந்து அதன் மீது ஏறிக்கொண்டவன் காற்றைக் கிழித்துக் கொண்டு விரையும் அம்பென அம்பெனப் பாய்ந்து நகரின் கிழக்குச் சாலையில் புரவியைச் செலுத்தினான். அபராஜிதன் பொய்யுரைக்கவில்லை. வரவேற்பு பலமாகத்தான் இருந்தது. தனது விருப்பு வெறுப்புகளை அலட்சியம் செய்தவாறு கையைப் பிடித்து மிகவும் நெருக்கத்துடன் தன்னை மாளிகையின் உட்புறமாக அழைத்துச் சென்றவளின் தோற்றமும் நடையும் அவள் ஒரு சாதாரண சேடியாக இருக்க வாய்ப்பில்லை. அதனினும் சற்று அதிகாரம் கூடியவளாக இருக்கக்கூடும் என்பதை அவன் மனதார உணர முடிந்தது. வாருங்கள் இளவரசே, தயக்கமோ அச்சமோ தேவையில்லை. தங்களுக்குத் தேவையான அனைத்து உதவிகளையும் சேவைகளையும் செய்வது எங்கள் பாக்கியம். முதலில் களைப்பு தீர நீராடி வாருங்கள். நான் அதற்குள் உங்களுக்கு அறுசுவை உணவு படைக்க தயார் செய்கிறேன். உண்டு முடித்து சற்றே இளைப்பாறியதும் எங்கள் தலைவியை தாங்கள் சந்திக்கலாம். வாருங்கள், இதோ இவர்களுடன் சென்று நீராடிவிட்டு வாருங்கள். அவள் கைகாட்டிய திக்கிலிருந்து இரண்டு இளம் பெண்கள் அவனை அழைத்துச் செல்லத் தயாராக அருகில் வந்து சேர்ந்தனர். அவர்களில் ஒருத்தி அவன் அணிய வேண்டிய புதிய ஆடையை தன்னிடம் வைத்திருந்தாள். மற்றவள் இவன் கைப்பற்றி அழைத்துச் செல்ல முனைப்பு காட்டினாள். செல்லுங்கள், ஆறமர களை களைப்பகல நீராடுங்கள். இவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள் என்று கூறிய முதன்மைச் சேடி அவனிடம் எந்த பதிலையும் எதிர்பார்க்காமல் அங்கிருந்து அகன்று மாளிகையின் மற்றோர் பகுதிக்குள் மறைந்தாள். போகலாமா? புதியவர்களில் ஒருத்தி அவன் கை ஒன்றைப் பற்றி இழுத்தவாறு கேட்டாள். சே, என்ன பழக்கமிது? எவ்வித கூச்சமுமின்றி ஓர் இளம் வயது வாலிபனை இப்படித் தொட்டுப் பேசி அழைத்துச் செல்லும் இவர்கள் யாராக இருப்பார்கள்? சித்திரமாயனின் ஐயம் கலந்த மனக்குமுறல் தாமாகவே வெளிப்பட, மன்னிக்க வேண்டும். நீங்கள் எங்கள் தலைவியின் விருந்தினர். உங்களை எந்தவித மனக்குறையும் இன்றி பார்த்துக் கொள்ள வேண்டியது எங்கள் கடமை. அதற்காக இப்படி அநாகரிகமாகவா நடந்து கொள்வீர்கள்? நீராடுமிடத்தைக் காட்டிவிட்டால் நான் சென்று நீராடி வரமாட்டேனா? இங்கு வருபவர்களுக்கு பணிவிடை செய்யவே நாங்கள் அமர்த்தப்பட்டுள்ளோம். அதில் ஏதேனும் தவறு இருந்தால் எங்கள் தலை போய்விடும். தவறு நேர்ந்ததாக நான் கூறினேனா? சரி, நீங்கள் இருவரும் தமிழ்ப் பெண்களா? நன்றாக தமிழ் பேசுகிறீர்களே? இல்லை பிரபோ, எங்களுக்கு தமிழ் போல இன்னமும் சில மொழிகள் பேசத் தெரியும். நீங்கள் காஞ்சியிலிருந்து வந்தவர் என்று கேள்வியுற்றதால் தமிழில் பேசினோம். நல்லது. அந்த உடையை என்னிடம் தாருங்கள். நீராடுமிடத்தில் என்னை விட்டுவிட்டு நீங்கள் செல்லலாம். அரை நா அரை நாழிகை கழித்து திரும்ப வந்தால் போதும். அப்படியே ஆகட்டும். தங்களுக்கு உடல் பிடித்துவிட, முதுகு தேய்த்துவிட என்று ஏதேனும்? வேண்டாம், நானே பார்த்துக் கொள்கிறேன். சரி, அப்படியானால் இதோ இந்த வா வாவியில் நீராடி வாருங்கள். எந்த உதவிக்கும் குரல் எழுப்புங்கள். நாங்கள் வெகு அருகில்தான் காத்திருப்போம். ஆகட்டும். சித்திரமாயன் ஒற்றைச் சொல் உதிர்த்துவிட்டு அவர்களைத் திரும்பிப் பார்க்காமல் குளக்கரைக்கு நீந்தினான். மாளிகையின் பக்கவாட்டில் அமைந்த அந்தக் குளமும் அதன் சுற்றுப்புறமும் நன்கு கண்ணில் தென்படும் வகையில் நாற்புறமும் எறிபந்தங்கள் நெடுங்கற்றூண்களில் செருகப்பட்டு ஒளி உமிழ்ந்து கொண்டிருந்தன. குளத்தின் படிகள் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருந்ததால் இறங்க வசதியாக இருந்தது. ஓரளவு நீள அகலத்துடன் கூடிய குளத்தின் நீர்ப்பரப்பு அவனை வசீகரித்தது. புத்தாடைகளைக் குளக்கரையில் வைத்துவிட்டு மேலாடையைக் களைந்து நீரில் இறங்கியவன் நாழிகை செல்வதறியாமல் நீராடி விளையாடினான் விளையாடிக் களித்தான். பிரபோ, தங்களுக்கு உணவு தயாராகிவிட்டது. வாருங்கள். அழைப்புக் குரலுடன் சேடிகள் இருவரும் குளத்தை எட்டிப் பார்த்த பின்னர்தான் சித்திரமாயன் வேண்டா வெறுப்பாக குளத்திலிருந்து கரையேறினான். சற்று நேரத்தில் உடலைத் துடைத்து உடை மாற்றிக் கொண்டவன் குளக்கரையிலிருந்து வெளியேறி சேடிகள் வழிகாட்ட மாளிகையின் விருந்தினர் அறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டான். உணவு இல்லை, அதை விருந்தென்றே கூறலாம். அதை ஒரு கை பார்த்தவன் காஞ்சி அரண்மனையை விட்ட விட்ட பிறகு இப்படியோர் உணவை இன்றுதான் சுவைப்பதாக உணர்ந்தவாறு முடிந்தவரை வயிற்றை நிரப்பிக் கொண்டான். உண்டு முடிந்ததும் தாம்பூலம் தரித்து ஆயாசமாக அமர்ந்தவனிடம் வந்த முதன்மைச் சேடி, பிரபோ! நடன மங்கையர் தங்களை மகிழ்விக்கக் காத்திருக்கின்றனர். வாருங்கள். இனி சற்று கலைவிருந்து பருகலாம் என்றாள். அது சரி. எங்கே உங்கள் தலைவி? அவர்களைச் சந்திக்கும் வாய்ப்பு எப்போது வரும்? அவரை நீங்கள் சந்திக்கத்தான் போகிறீர்கள். அதற்கு இன்னமும் சற்று காத்திருக்க வேண்டும். அதுவரை தாங்கள் வெறுமையை உணர வேண்டாம் என்பதற்காகவே இந்தக் கலை விருந்து. நடன அரங்கத்துக்குச் செல்வோமா? சரி, செல்வோம். சித்திரமாயன் உற்சாகத்துடன் துள்ளி எழுந்து அவளுடன் புறப்பட்டான். ஆகா, என்ன ஓர் அருமையான உபசரிப்பு! எதிரிகளே ஆனாலும் நட்பு பாராட்டியபின் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சாளுக்கியர்களைப் பார்த்துக் கற்றுக் கொள்ள வேண்டும். உண்மையில் இதுபோன்ற உபசரிப்பு தனக்குக் கிடைக்கக்கூடும் எனும் நினைப்பு இங்கு வந்து சேரும்வரை எழவில்லை. சாளுக்கியனிடம் ஆதரவு தேடிவந்து அடைக்கலமானவனுக்கு அதிகப்படியான அங்கீகாரமும் வரவேற்பும் கிடைக்கக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு எழச் சாத்தியமில்லை. அதனால் அப்படிப்பட்ட எண்ணங்களுக்கு இடந்தராமல் நடப்பது நடக்கட்டும் என்ற கோணத்தில் வந்து சேர்ந்தவனை இன்று திகைப்புள்ளா திகைப்புக்குள்ளாக்கித் திணற வைக்கின்றனரே. நடன அரங்கம் பிரமாதமாக வடிவமைக்கப்பட்டிருந்தது. அடடா! அரங்கின் அழகே கண்களைக் கவ்விக்கொள்ள நடனம் எப்படி இருக்கக்கூடுமோ? மனது அலைபாய்ந்தது. இந்த மாளிகை தங்கள் தலைவியின் தனிச் சொத்தா? அற்புதமாக வடிவமைக்கப்பட்டுள்ளதே? மன்னிக்க வேண்டும். இது சாளுக்கிய பூபதியின் விருந்தினர் மாளிகைகளுள் ஒன்று. எமது தலைவியின் ஆளுமையில் தற்போதுள்ளது. ஓ, அதுதானே பார்த்தேன். நல்லது. எங்கே நடன மங்கையரைக் காணவில்லை? வரச் சொல்லுங்கள். இதோ இப்போது தொடங்கிவிடும். தாங்கள் இங்கு வந்து அமருங்கள். அவள் காட்டிய சாய்வு மஞ்சம் போன்ற இருக்கையில் நன்கு வசதியாக சாய்ந்து அமர்ந்தவனின் முன்னே சட்டென இரண்டு சிலைகள் உயிர் பெற்று அசையத் தொடங்கின. அதற்கேற்ப மேடையொன்றிலிருந்து இசைக்கருவிகளின் நாதம் மெல்லியதாக அரங்கு முழுவதும் இனிமை சேர்த்தது. அதுவரை அங்கு சிலைகளாய் சமைந்து நின்றவர்கள் நடனமங்கையரே என்பதை அவனால் நம்ப முடியவில்லை. அழகு கொப்பளிக்கும் அந்த அணங்குகளின் அங்க வடிவங்கள் அவனில் அவனில் ஆசைத்தீ மூட்டி அனலாகச் சுட்டது. முன்னும் பின்னும் உடலசைய முறுவல் பூத்த முகமலருடன் தங்கள் அசைவுகளால் அவன் வாலிபத் திமிர்ப்பை மேலும் உணரச் செய்வதில் அவர்கள் முழுமையான வெற்றியடைந்தனர். சாளுக்கியன் பரம ரசிகனாக இருப்பான் போலிருக்கிறது. எங்கிருந்து இந்தக் கன்னியரைக் கொண்டு வந்து சேர்த்தானோ? தேவலோகத்து அப்சரசுகளாய்த் தம் முன்னே ஆடித் திமிர்க்கும் இவர்களின் அருகில் சில நாட்கள் கழித்தால் பின்னர் வேறெந்த நினப்பும் எழுவதற்குச் சாத்தியமில்லை. அடடா. ஆட்டத்தை நிறுத்தி இவர்களை அருகில் இருத்திக் கொண்டு அணைத்துச் சுகம் பெற்றால் சே வேண்டாம். அபத்தம் செய்து வீணாக வம்பில் மாட்டிக் கொள்ள வேண்டாம். பல்லவத்தின் அரசுரிமை மீட்க வந்தவன் ஆடலழகிகளின் வலையில் வீழ்ந்தானென்று சாளுக்கியன் எள்ளி நகைத்தல் கூடாது. பொறுமை. பொறுமை. அதுதான் இப்போது அவசியம். அங்கங்கள் அளவெடுப்பதை விட்டுவிட்டு ஆடலில் லயித்து ஆனந்திப்போம். சித்திரமாயன் தனது உணர்வுகளைக் கட்டுப்படுத்திச் சற்றுத் தன்னிலை எய்தியவனாக ஆடலழகிகளின் நடன அசைவுகளை ரசிக்க முயற்சி செய்தான். ஆனால் அங்கும் அவனுக்கு அடி சறுக்கியது. அசைவுகள் ஒவ்வொன்றும் அவனைச் சரச சல்லாபத்துக்கு அழைப்பது போல முத்திரை பதித்துச் சுண்டி இழுத்ததால் முற்றிலும் தளர்ந்து போனான். அவனது பரிதாபமான நிலைமையை அறிந்தோ என்னவோ சேடி ஒருத்தி முன்வந்து கூறினாள். பிரபோ. தங்களை எங்கள் தலைவி காண விழைகிறார். வாருங்கள் செல்வோம். விட்டது தொல்லை என விருட்டென எழுந்தவனின் அசைவைத் தொடர்ந்து நடனம் நின்றது. அரங்கம் அமைதி கொள்ள சற்றே இயல்பான நிலைக்குத் திரும்பியவனாக சேடியுடன் புறப்பட்டான் சித்திரமாயன். மாளிகையின் அந்தப்புரத்து அறையொன்றை அடைந்ததும் கதவம் திறந்து சேடி அவனை உள்ளே செல்லுமாறு கூறிவிட்டுக் கதவை அடைத்துக் கொண்டு சென்றாள். சித்திரமாயன் அந்த அறையில் தனித்து விடப்பட்டவனைப் போல் உணர்ந்தான். சாளரங்கள் வழியே நந்தவனத்து நறுமணம் தவழும் குளிர்காற்று அறையை வியாபித்துக் குளுமை பரப்பியது. மெல்லிய ஒளியுமிழும் விளக்குகள் அறையின் அழகைப் பறைசாற்றிச் சுடர்விட்டுக் கொண்டிருந்தன. நறுமணம் கமழும் தூப வாசனை மனதை முழுமையாக ஆட்கொண்டது. அறை நடுவே அலங்கார மஞ்சமொன்று மெல்லிய துகில் போர்த்தப்பட்டு அழகுக்கு அழகு சேர்த்து ஆளை மயக்கியது. சித்திரமாயனின் கண்களில் அந்த மஞ்சமே முழுமையாக நிலைத்தது. எழில் துலங்கும் அந்த மஞ்சத்தை அலங்கரிப்பது போல ஒயிலாகத் தனித்துப் பக்கவாட்டில் திரும்பிப் படுத்திருக்கும் தேவதை யாராக இருக்கும்? ஓ. அவள்தான் இதுவரை நான் சந்திக்க முடியாமற் போன மாளிகையின் தலைவியோ? ஆழ்ந்து துயிலும் இவளது பள்ளியறைக்குள்ளாகவா நான் தள்ளப்பட்டேன்? இதில் ஏதேனும் சூழ்ச்சி இருக்கக்கூடுமோ? இன்று நமது நட்பாகப் பரிந்து வந்தாலும் நேற்றுவரை பல்லவ நாட்டின் பரம வைரியல்லவா சாளுக்கியர்கள்? நம்பிக்கையைக் குலைத்து நச்சுப் பாம்பாகக் கொத்தப் படமெடுக்க மாட்டார்கள் என்று என்ன நிச்சயம்? மனது இப்படியெல்லாம் ஒருபுறம் சிந்தித்தாலும் அவனது கால்கள் இரண்டும் தன்னிச்சையாகவே அந்த மஞ்சத்தை நோக்கி மெதுவாக நகரத் தொடங்கியிருந்தன. சாளுக்கியர்களின் பரம விரோதிகள் பல்லவர்கள். பிறப்பால் நானும் ஒரு பல்லவன். பல்லவ அரசன் பரமேஸ்வரவர்மனின் உண்மையான சந்ததி பட்ட மகிஷிக்குப் பிறக்காதவன் என்பதற்காகவே பரமேஸ்வரவர்மனின் வாரிசில்லையென்றாகி விடுமா? ஆம். இல்லை என்பதுதான் பல்லவத்தின் தண்ட நாயகர்களுக்கு எல்லாம் தலைமை வகிக்கும் பல்லவடி அரையனாரின் கருத்து. அவரது வாக்கே தேவ வேத வாக்கு என்று அடம்பிடிக்கும் பல்லவத்தின் ஏனைய சிற்றரசர்கள், அரசுப் பிரதானிகள் என அனைவரின் கருத்தும் பொதுவாகவே அமைந்துவிட அதன் பிறகு அங்கே காஞ்சியிலிருந்து காலங்கழித்துப் பயனில்லை என்பதை உணர்ந்ததின் விளைவே இந்தச் சாளுக்கிய உறவும் வரவும். மெல்லிய துகில் பொதிந்த கலைமேனி எழிலாய்க் கண்ணுக்கு விருந்துதர மஞ்சத்தில் சரிந்து கிடந்தவளின் தளிர்மேனி தழுவ வெம்பல் கொண்டவன்போல் ஆசை அலைகள் ஆர்ப்பரிக்க அவன் அருகே சென்றான். மனதின் சலனங்கள் ஒருபுறம் மங்கி மறைய மன்மத பாணங்களால் மயக்கத்தில் ஆழ்ந்து மஞ்சத்தில் அலங்காரப் பதுமையாக பக்கவாட்டில் சாய்ந்து கிடக்கும் பேரெழிலை அவனது கண்கள் மோகித்து பரவசத்தில் ஆழ்ந்தது. நடன அரங்கில் தன்னை வசீகரித்த அந்த நங்கையரெங்கே? இவளெங்கே? இவளின் பாத எழிலுக்கு இணையாகுமா அவர்களின் அழகு? செங்காந்தள் மலராகச் சிவந்த வனப்புகள். வசீகரிக்கும் பாதங்கள். பாதங்களை அலங்கரித்த பொற்சலங்கைகள் அவளது கால்களைத் தழுவிய மயக்கத்தில் மேலும் சிவந்து மின்னிச் சிரித்தன. அடிதொட்டு முடிவரை அழகுக் குவியலாய்ச் சரிந்திருக்கும் அந்த தேவதையின் திருமுகத்தை நேரில் பார்க்கும் துடிப்புடன் அவன் மஞ்சத்தின் வலப்பக்கமாக நடந்து அவளைச் சமீபித்தான். யார் இவள்? எங்கோ பார்த்தது போலத் தோன்றுகிறதே. ஆனாலும் பார்த்ததினும் மேலாக பன்மடங்கு எழில் துலங்கும் பருவ மேனியாகத் திகழ்கிறதே இவள் வடிவம். இறுகக் கட்டிய கச்சையின் வழியே இரு மொட்டு கொங்கைகள் உயர்ந்து தாழ அவளது மூச்சுக் காற்றும் அவளைத் தழுவின. பார்க்கப் பார்க்க பரவசமும் பாடாய்ப் படுத்தும் உணர்வுகளும் அவனைக் கொன்று தின்னத் துவங்கவே அருகே கிடந்த மயிர்பீலித் தோகையொன்றைக் கையில் எடுத்து அதனால் அவளை வருடித் துயிலுணர்த்த முற்பட்டான். நெற்றியிலிருந்து மெல்ல மெல்ல கண்ணிமைகளைத் தழுவிச் சற்றே கீழிறங்கி நாசித்துவாரத்தில் முட்டி மோதியதும் அவள் சற்றே அசைந்தாள். அவள் அசைந்தாள் எனின் அனைத்தும் ஒருங்கே அசைந்து சித்திரமாயனின் சித்தம் கலக்கியது. சரிந்து கிடந்தவள் நிமிர்ந்து நிலைமாற மயிர்த்தோகை அவளது இதழ்களை வருடிக் கழித்தன. செஞ்சுளைகளை இதழ்கள் சற்றே விரிந்து முத்துப் பற்கள் அரைகுறையாய் தலைகாட்டி மறைந்தன. அரைகுறையாக ஒரு முனகல் ஒலியுடன் மீண்டும் அவளது கண்கள் செருகின. மயிர்த்தோகை சற்றே விரைவாக வெண்சங்கு கழுத்தை வருடியவாறு கீழிறங்கி இளமையின் செழுமை முன் திகைப்புற்று நின்றன. இடமா வலமா எனத் தடுமாறித் திகைத்த பிறகு இரண்டுக்கும் நடுவே இடைவெளியில் புகுந்து நடமாடத் தொடங்கியது. விம்மிப் புடைத்த மார்புக் கனிகள் விடுபடும் நோக்கில் கட்டை இறுகின. கனிகளுடன் விளையாடிக் களித்த மயிர்த்தோகை சற்றே விடுபட்டு மேலும் கீழிறங்கி நாபிக் கமலத்தை நாடிச் சரணடைந்தது. ஆழ்கடலில் நுழையும் துடுப்பாக மாறிய சித்திரமாயனின் கைவிரல்கள் மயிர்த்தோகையால் அவளது நாபிக் கமலத்தைத் துழாவத் தொடங்கின. துடுப்பின் அசைவுக்கேற்ப அவளது மேனியில் சலனங்கள் உருவாக சில நொடியில் அவள் துயிலினின்று விடுபடத் தன்னைத் தயார்படுத்தினாள். மயிர்த்தோகை சட்டென தடமாறி கீழே நழுவிச் செல்ல எத்தனிக்க தன் வளைக்கரத்தால் அவனை வளைத்து மார்மீது இழுத்துப் போட்டாள் அந்த ஆரணங்கு. மலர்ப்பந்தலில் வீழ்ந்தவனாய் மார்பில் சாய்ந்தவன் மன்மத பாணம் அடித்துச் சாய்க்கவே மஞ்சம் குலுங்க மலர்த்தேன் நுகர்ந்தான். சரச சல்லாபங்களின் இடையே சற்று விழித்தவனாய் அமுதே உன் பெயர் என்ன என்றான். கிக் என்று சிரித்தவள் தன் அணைப்பை மேலும் இறுக்கியவாறு மெல்லிய மோகக் குரலில் மொழிந்தாள். இப்போதா இதைக் கேட்பது? இருந்தாலும் சொல்கிறேன். நான் காஞ்சனமாலா. போதும் பேச்சென்று செய்கையில் உணர்த்தியவள் அவனை ஆரப் புணர்ந்து முத்தமிட்டு வாய் மூடினாள்.